இந்திரன் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். இன்று நாம் வாழுகிற காலத்தினுடைய மிகப்பெரிய ஆளுமை அவர். அவர் ஒரு இலக்கிய இயக்கம் என்று சொல்லலாம். சில பேர் தனிநபர்களாக தங்களுடைய செயல்பாடுகளை மேற்கொண்டிருப்பார்கள். ஆனால் அவர் ஒரு மாபெரும் இலக்கிய இயக்கமாக தன்னுடைய வாழ்நாளை கட்டமைத்துக் கொண்டவர். தமிழில் அவர் செய்த பணிகள் இரண்டு தலைமுறைகளை பாதித்திருக்கின்றன. இரண்டு தலைமுறை எழுத்தாளர்களுடைய எழுத்துக்களில், அவர்களுடைய ஆளுமைகளில் இந்திரன் அவர்கள் பாய்ச்சிய வெளிச்சம் என்பது மிகப்பெரியது. அதில் நானும் ஒருவன். இப்போது கூட அப்பாத்துரை அவர்களுடைய இந்த நூலை அவருடைய பிறந்த நாளை ஒட்டி இந்த நிகழ்ச்சியில் வெளியிடுகிறார். உலக இலக்கியங்களை பற்றி 1949 தமிழில் எழுதப்பட்டு கழக வெளியீடாக வந்த நூல் இது. 1949 தமிழர்கள், அதான் அதை விட முக்கியம், 1949 என்ன தொடர்பியல் வசதிகள் இருந்தது நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்டர்நெட் இருந்ததா? மிகப்பெரிய நூலக கட்டமைப்புகள் இருந்ததா? ஒன்றுமே கிடையாது. ஆனால் பிரெஞ்சு, கிரேக்கம், ஜெர்மன், ரஷ்யன், சீனம், உருது, பாரசீகம், கன்னடம், தெலுங்கு, சமஸ்கிருதம் இந்த மொழி இலக்கியங்களை பற்றி ஒரு அறிமுக நூல் 1949 எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அதை அவர் இரண்டாம் பதிப்பாக இங்கே யாழி பதிப்பகத்தின் சார்பாக கொண்டு வந்திருக்கிறார். அவருக்கு யாரெல்லாம் முன்னோடியாக இருந்திருக்கிறார்கள் என்பதை இந்த நூல் நமக்கு காட்டுகிறது. இவரை போன்று தனிநபர்களாக உலகம் முழுக்க இருந்து தேடி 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 இலக்கிய செல்வங்களை இதை கொண்டு வந்து சேர்த்தவர்கள் தான் நவீன தமிழையும் நவீன இலக்கியத்தையும் உயிரூட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள் இதற்காகவே கோடி கோடியாக பணம் கொடுத்து உருவாக்கப்பட்ட நிறுவனங்கள் அல்ல, தனிநபர்கள் அவர்கள்தான் இதை மேற்கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய ஒரு நூற்றாண்டிற்கு மேலாக தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாபெரும் பணி இது. அந்த பணியினுடைய மிக முக்கியமான ஒரு மாபெரும் கொடையாளியாகத்தான் நான் இந்திரன் அவர்களை பார்க்கிறேன். அந்த வகையில் அவர் நமக்கு அளித்திருக்கக்கூடிய பங்களிப்புகள் என்பது காலத்தால் என்றென்றும் நினைக்கப்படும், என்றென்றும் படிக்கப்படக்கூடிய ஒரு. இன்றைக்கு கூட கல்லூரி மாணவ மாணவிகளுக்காக தொடர்ந்து இலக்கியம் பயிற்றுவிக்கிற சென்னை மாநகர நூலக ஆணைக்குழுவினுடைய முயற்சியில் இன்றைக்கு நிறைய கல்லூரி மாணவ மாணவிகள் அவர்கள் புத்தக மதிப்புரைகள், கவிதை வாசிப்புகள் செய்து அவற்றை காணொலிகளாக ஒளிப்பதிவு செய்யக்கூடிய அந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருந்தோம். அதை பாதியில் விட்டுவிட்டுத்தான் இங்கு வந்தேன். அதிலும் இந்திரன் அவர்கள் மொழிபெயர்த்த பல கவிதைகளை பல மாணவ மாணவிகள் வாசிப்பதை கேட்டுவிட்டு வந்தேன். எனக்கு பின்னால் அந்த தலைமுறைகளையும் அவர் பாதித்துக் கொண்டிருக்கிறார். நண்பர்களே, இனிமேல் என்ன எழுத வேண்டும் என்பதை பற்றிய ஒரு சிறிய உரையாடலை இங்கே உருவாக்கி இருக்கிறார்கள். மிக முக்கியமான ஒரு தலைப்பு. அதற்கு முன்னால் நான் ஒரு கேள்வியை கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இப்போது என்ன எழுதப்பட்டிருக்கிறது என்பதை பற்றி நம்மிடம் ஏதேனும் மதிப்பீடுகள் இருக்கிறதா?
சமகால தமிழ் இலக்கியத்தில் என்ன நடந்தது, ஒரு 50 வருட கால நவீன இலக்கியத்தில் என்ன நடந்தது, அதற்கு முன்னால் என்ன நடந்தது என்பதை பற்றிய முறையான மதிப்பீடுகளோ ஆய்வுகளோ தமிழில் இருக்கிறதா? நாம் எதிர்காலத்தை பற்றி சிந்திக்க வேண்டும் என்றால் கடந்த காலம் மதிப்பிடப்பட்டிருக்க வேண்டும். இங்கு கூட பேசும்போது குறிப்பிட்டார்கள், ஏராளமான நூல்கள் வெளிவருகின்றன. அந்த நூல்கள் படிக்கப்பட்டனவா? அந்த நூல்கள் விமர்சிக்கப்பட்டனவா? விவாதிக்கப்பட்டனவா? அவை நம்முடைய காலத்தை எப்படி பிரதிபலிக்கின்றன என்பதை பற்றி நான் மிக வெளிப்படையாக கேட்க விரும்புகிறேன். நம்முடைய காலத்தினுடைய ஒரு கவிஞன் அல்லது ஒரு சிறுகதை ஆசிரியனை பற்றி பொருட்படுத்தத்தக்க ஏதேனும் மதிப்புரைகள் கூட இப்பொழுது வருகிறதா என்பதை நாம் கேட்டுக்கொள்ள வேண்டும். நீங்கள் கடைசியாக படித்த சிறந்த புத்தக மதிப்புரை எது என்று யாராவது நினைவு கூர்ந்து பாருங்கள். கடந்த ஒரு 5 வருடத்தில், ஒரு 10 வருடத்தில் எந்த புத்தகத்திற்காக? தமிழில் மிக முக்கியமான நூல்கள் ஆண்டுதோறும் வெளிவருகின்றன. மொழிபெயர்ப்புகளாகவோ தமிழிலோ எழுதப்பட்ட கதைகள், கவிதைகள், நம்முடைய காலத்தை பிரதிபலிக்கக்கூடிய பல படைப்புகள். ஆனால் இங்கு மிக கொடூரமான ஒரு மயான அமைதி நிலவுகிறது. இந்த அமைதி அச்சுறுத்தக்கூடியதாக இருக்கிறது. இந்த அமைதியில் ஒரு கள்ளத்தனம் இருக்கிறது. எந்த எழுத்தாளரும் எந்த எழுத்தாளரை பற்றியும் பேச மாட்டார்கள். எந்த ஆய்வாளர்களும் எந்த முக்கியமான நூலை பற்றி குறிப்பிட மாட்டார்கள். எந்த ஊடகத்திற்கும் எந்த ஆசிரியனை பற்றி கவலை கிடையாது. நன்றாக இந்த 20 வருடங்களில் எவ்வளவு முக்கியமான படைப்பாளிகள் தமிழில் உருவாகி வந்திருக்கிறார். யாரை பற்றியாவது ஒரு முறையான மதிப்பீடுகள் இருக்கிறதா? இது ஏன்? இதை நாம் சிந்திக்க வேண்டும். நிகழ்காலமே மதிப்பிடப்படாத போது எதிர்காலத்தை பற்றி நாம் எந்த அளவுகோலின்படி நாம் சிந்திப்பது என்கிற கேள்வி நான் எழுப்பிக் கொள்கிறேன். நான் தொடர்ந்து தமிழில் வாசிக்கக்கூடிய வாசகன் என்ற முறையில் சில கருத்துக்களை முன்வைக்க விரும்புகிறேன். ஒரு வாசகனாக மட்டும் என்றால், ஒரு பத்திரிகை ஆசிரியனாகவும் வாசகனாகவும் தமிழ் வருகிற ஒவ்வொரு படைப்பையும் நான் படிக்க வேண்டிய அல்லது படித்து தீர வேண்டிய ஒரு இடத்தில் இருப்பதனால் நான் செய்ய வேண்டியது என்ன என்பதை பற்றி எனக்கு சில எண்ணங்கள் இருக்கின்றன. அது கூட ஒரு தோராயமான எண்ணங்கள் தானே தவிர அது பெரிய முடிவுகள் அல்ல. சமகாலத்தன்மை என்று வருகிற போது நான் ஒன்றை மிக மிக வலியுறுத்தி கூற விரும்புகிறேன். தமிழ் எழுத்தாளரின் மீது மனோரீதியான ஒடுக்குமுறை மிக கடுமையாக நிலவுகிறது. ஒரு எழுத்தாளன் எதை வாழ்கிறானோ, எதை காண்கிறானோ அதை வெளிப்படையாக எழுத முடியாத ஒரு சூழல் என்பது இன்றைக்கு இருக்கு. இன்றைக்கு என்றால் முன்னால் நாம் சுதந்திரமாக இருந்தோம் என்றால் நிச்சயமாக இருந்தோம். எப்படி என்று சொன்னால், சங்க இலக்கிய காலம் தொட்டு ஏன் கடந்த ஒரு 20-25 வருடங்களுக்கு முன்பு வரை கூட இலக்கிய பிரதிகள் இலக்கியம் அறிந்த வாசகர்களால் மட்டுமே படிக்கப்பட்டு மதிப்பிடப்பட்டன. இப்பொழுது அது இலக்கியத்தோடு எந்த தொடர்பும் இல்லாத, எந்த தொடர்ச்சியும் இல்லாத ஒரு பெரிய பரப்பிற்குள்ளாக இலக்கியம் செல்கிற போது மிகப்பெரிய கலாச்சார அழுத்தங்களும், அழுத்தம் மட்டுமல்ல கலாச்சார வன்முறைகள் இன்றைக்கு ஒரு எழுத்தாளன் மீது சுமத்தப்படுகின்றன. ஒரு எழுத்தாளன் இதுவரை தமிழில் பேசப்படாத அல்லது சிலருக்கு நிஜமாகவோ போலியாகவோ அதிர்ச்சியூட்டக்கூடிய ஒரு விஷயத்தை இன்றைக்கு எழுதிவிட்டு அதை ஒரு சமூக வலைத்தளத்திலோ அல்லது பிரபல பத்திரிகையிலோ வெளியிட்டு விட்டு அவனால் அடுத்த நாள் அலுவலகத்திற்கு செல்ல முடியுமா என்பது ஒரு கேள்வி. வீட்டில் இருப்பவர்களிடம் அவன் இயல்பாக உரையாட முடியுமா என்பது ஒரு கேள்வி. என்றால் இலக்கியத்தை இலக்கியத்தின் வழியாக பார்ப்பதற்கு பதிலாக வேறு வேறு கண்களால் பார்க்கக்கூடிய ஒரு சூழல். அதற்கு எழுத்தாளன் கொடுக்க வேண்டிய விலை என்பது இருக்கிறது. அதாவது சில வருடங்களுக்கு முன்பு தமிழில் ஒரு விஷயம் நடந்தது. எழுத வருகிற எல்லா பெண்களின் மீதும் வன்முறையை செலுத்தினார்கள். பெண்கள் தங்கள் உடலை பற்றி எழுதுகிற போது அவர்களை எந்த அளவிற்கு கொச்சைப்படுத்த முடியுமோ கொச்சைப்படுத்தப்பட்டு விமர்சனங்கள் வந்தன. இது பெண் எழுத்தாளர்களுக்கு மட்டுமல்ல, எவன் ஒருவன் மிக உக்கிரமான உண்மைகளை எழுதுகிறானோ, நம் காலத்தின் உண்மைகளை எழுதுகிறானோ அவன் மீது மானசீகமான ஒடுக்குமுறை தமிழில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த ஒடுக்குமுறை என்பது சாதிவாத சக்திகளால், மதவாத சக்திகளால், பண்பாட்டு போலிகளால், மரபு என்ற பெயரில் தொடர்ந்து மனங்களை ஒடுக்குகிறவர்களால் அல்லது சமூக வாழ்க்கையில் மனிதர்களை ஒடுக்கிறவர்களால் இது பல்வேறு தளங்களில் மேற்கொள்ளப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் தான் நம் காலத்தை நாம் எழுத முடிகிறதா என்றால் பல படைப்பாளிகளுக்கு அதை எழுத முடியாத ஒரு நெருக்கடி இருக்கிறது என்பதை நான் இங்கே குறிப்பிட வேண்டும். ஒண்ணுமே இல்லை, ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்றேன் பாருங்க. ஒரு கவிதை எழுதுகிறேன். அதாவது ஒரு திருமணம் அல்லாத உறவு குறித்த ஒரு கவிதை. இந்த கவிதையை எழுதுகிற போது ஒரு திருமணமான ஒரு ஆண் அல்லது ஒரு பெண் இன்னொருவரை நேசிப்பது பற்றிய ஒரு கவிதையை எழுதினால் அந்த கவிதையை எழுதிய நபர் மீது மிக கடுமையான தாக்குதல் இன்றைக்கு சமூக வலைத்தளங்களில் தொடுக்கப்படுகிறது. இந்த நபர் இப்படிப்பட்டவர், இவர் பார்த்தீங்கன்னா பிற பெண்களை அபகரிக்க நினைப்பவர். ஒன்றல்ல இரண்டல்ல நூற்றுக்கணக்கான. எனக்கு அதை பற்றி பயம் இல்லை, நான் அப்படி இருந்தா கூட எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது, அது வேற விஷயம். ஆனால் இந்த உத்தேசம் இல்லாத அல்லது இதை எதிர்கொள்வதற்கான துணிவில்லாத ஒரு எழுத்தாளன், ஒரு கவிஞன் இதை எப்படி எதிர்கொள்வார்? அதை எதிர்கொள்ளலாம் தேவையில்லை, அடுத்த முறை இதை எழுதவே மாட்டான். ஆட்டோமேட்டிக்காக அவனுடைய மனம் சுருங்க ஆரம்பிக்கும். அவன் மனம் சுருங்குவதே கூட அவனுக்கு தெரியாது. அப்படி என்றால் இன்றைக்கு எழுதுகிறவனுடைய கலாச்சார சுதந்திரம் என்பது தொடர்ந்து ஒடுக்குமுறைக்கு ஆளாகி கொண்டிருக்கிறது. அதாவது இன்றைக்கு இவ்வளவு ஊடகங்கள் வந்து எழுதுவதற்கு இவ்வளவு களங்கள் வந்த பிறகு நாம் அதிகமாக நமக்கு சுதந்திரம் இருந்திருக்க வேண்டும். ஆனால் அதிகமான ஒடுக்குமுறை இருந்து கொண்டிருக்கிறது.
இந்த சூழலில் தான் நம் காலத்தில் எழுதப்பட வேண்டியது என்ன? தமிழ் சமூகம் என்பது கடந்த ஒரு 20 வருடங்களில் மிகப்பெரிய மாறுதல்களை அடைந்திருக்கிறது. தனிமனிதர்களோடு ஆசாபாசம், சுயநலங்கள், தந்திரங்கள், மனித மனதினுடைய குரூரங்கள், வக்கிரங்கள், பிறழ்வுகள், மனித உறவுகளுக்குள் நிகழ்ந்திருக்கக்கூடிய மிக கடுமையான மாற்றங்கள், நாம் அன்றாட வாழ்வில் சந்திக்கக்கூடிய, பார்க்கக்கூடிய அல்லது ஒவ்வொருவரும் எதிர்கொள்ளக்கூடிய, நமக்கு மிக அருகில் இருக்கிறவர் வாழக்கூடிய ஒவ்வொரு ஆணினுடைய பெண்ணினுடைய மனதிலும் நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சமூக அடுக்குகளில் வெவ்வேறு தளங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கக்கூடிய சிதைவுகள், குழப்பங்கள், இது எல்லாமே தமிழில் மிக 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 குறைவாகத்தான் எழுதப்படுகிறது. சிலர் துணிச்சலாக எழுதுகிறார்கள், முன்வந்து எழுதுகிறார்கள். அதை கூட பூடகப்படுத்த வேண்டியிருக்கிறது, உருவகப்படுத்த வேண்டியிருக்கிறது. ஒரு ஜீனாராஜனுக்கு இருந்த ஒரு சுதந்திரத்தோடு இன்றைக்கு எழுதுகிறவர்கள் மிக குறைவாக இருக்கிறார். நிறைய மேல் பூச்சிகளை உருவாக்க வேண்டியிருக்கிறது. அப்படி பார்க்கிற போது நாம் மீது இருக்கக்கூடிய இந்த ஒடுக்குமுறைகளை தாண்டி நாம் எழுத அஞ்சுகிற விஷயங்கள். வாமுகமு ஒரு கவிதை புத்தகத்திற்கு ஒரு தலைப்பு கொடுத்திருப்பார், சொல்ல கூசும் கவிதைகள் என்று. சொல்ல கூசுகிற உண்மைகளை நாம் எழுதுகிறோமா என்பது மிக முக்கியமான கேள்வி. சொல்ல பயப்படுகிற உண்மைகளை எழுதுகிறோமா என்பது மிக முக்கியமான கேள்வி. அப்படி எழுதப்படுகிற போது இந்த தமிழ்நாட்டிலே நடந்த பல விஷயங்கள் தெரியும். எத்தனை விதமான எழுத்தாளர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்கள், இந்தியாவில் நடத்தப்படுகிற தாக்குதல்கள், இதெல்லாம் வெளிப்படையாக நடக்கக்கூடியது. ஆனால் உளவியல் ரீதியாக நிகழ்த்தப்படுகிற தாக்குதல்கள் படுபயங்கரமானது. இந்த சூழ்நிலையில் தான் இன்றைக்கு ஒரு நகர்ப்புற வாழ்க்கை, சென்னை போன்ற ஒரு நகரத்தில், இந்த நகரத்தில் ஒரு 20 வருடங்கள், 24 வருடங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த 24 வருடத்தில் இந்த நகரத்தின் வெவ்வேறு அடுக்குகளில் மனிதர்களுடைய வாழ்க்கையில் நடந்த மிகப்பெரிய மாற்றங்கள் அதெல்லாம் இதற்கு முன் எந்த இலக்கியத்திலும் எழுதப்படவில்லை, இப்போதும் எழுதப்படவில்லை. ஒரு மிகப்பெரிய இருண்ட பக்கங்களை இந்த நகரம் கொண்டிருக்கிறது. பல்வேறு விதமான வாழ்க்கை முறையில் நாம் நம்பவே முடியாத பல்வேறு சம்பவங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இது எனக்கு தெரியும், பாஸ்கர் செட்டிக்கு தெரியும், வெயிலுக்கு தெரியும். நாங்கள் ஒரு பத்திரிகையாளர்களாகவும் ஊடகவியலாளர்களாகவும் நாங்கள் சந்திக்கிற மனிதர்களிடமிருந்து இந்த கதைகளை கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். இந்த கதைகள் எதுவுமே எழுதப்பட முடியாத கதைகளாக இருக்கு, சொல்லப்பட முடியாத உண்மைகளாக இருக்கின்றன. ஏன்?
ஒரு 100 வருடங்களுக்கு முன்பு கூட ஆங்கில இலக்கியத்தில் இது போன்ற மாற்றங்களை எல்லாம் துணிச்சலாக எழுதுகிறார்கள், பிரெஞ்சு இலக்கியத்தில் எழுதுகிறார்கள். ஏன் தமிழில் எழுத முடியாத ஒரு அச்சம் படைப்பாளர்கள் மனதில் விதைக்கப்பட்டிருக்கிறது? நம்முடைய சமூகம் ஒரே நேரத்தில் ஒரு சாதிய சமூகமாகவும் இருக்கிறது, ஒரு நவீன சமூகமாகவும் இருக்கிறது. எப்படி நீங்கள் ஒரே நேரத்தில் இரண்டு குதிரைகளில் பயணம் செய்ய முடியும்? இந்த சமூகம் உடைந்து உருமாறவே இல்லை. அதாவது நவீனத்துவத்தினுடைய மேலோட்டமான நுகர்வு கலாச்சாரத்தை மட்டும் இந்த சமூகம் எடுத்துக்கொண்டதே ஒழிய நவீனத்துவம் கொடுத்த லிபரலிசம், விடுதலை உணர்வை இந்த சமூகம் அடையவே இல்லை. அப்படி இருக்கிற போது படைப்புகளுக்குள், படைப்பாளிகளுடைய சுதந்திரத்திற்குள் அது தீவிரமாக எதிரொலிக்கிறது. எல்லாருடைய படைப்புகளுக்குள்ளாகவும் ஒரு வரையறுக்கப்பட்ட மோல்டு ஒன்று உருவாகிறது. அந்த மோல்டுக்குள்ளாக படைப்பாளி பாதுகாப்பாக பதுங்கி இருந்து வேலை செய்ய வேண்டியிருக்கிறது. இந்த பதுங்கி இருக்கக்கூடிய தன்மை என்பது அவனுடைய தேர்வு அல்ல, அவனுடைய சர்வைவல். அதையே தாக்கி தகர்க்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு கலாச்சார ஒடுக்குமுறை என்பது எழுத்தாளர் மேல் இருக்கிறது. நான் அரசியல் ஒடுக்குமுறைகளை பற்றி பேசவே இல்லை. கலாச்சார ஒடுக்குமுறை அளவுக்கு அரசியல் ஒடுக்குமுறைகள் இல்லை என்று கூட நான் சொல்வேன். அதை எதிர்கொள்வதற்கு ஒரு சட்டபூர்வமான அமைப்பு கூட இருக்கிறது. நீங்கள் ஒரு அரசியல் ரீதியாக ஒரு ஒடுக்குமுறைக்காக நீங்கள் நீதிமன்றத்திற்கு செல்ல முடியும். ஆனால் உளவியல் ரீதியாக நீங்கள் ஒரு விஷயத்தை எழுதுறதுக்காக நீங்கள் தாக்கப்பட்டீர்கள் என்றால் நீங்கள் எங்கு போய் நியாயம் பெறுவீர்கள்? நீங்கள் உங்களுடைய மொராலிட்டி என்பது ஒரு தாக்குதலுக்கு உள்ளாகிறது என்று சொன்னால் நீங்கள் எங்கு போய் நியாயம் கேட்பீர்கள்? நீங்கள் ஒரு கேரக்டர் அசாசினேஷனுக்கு நீங்கள் எழுதிய ஒரு படைப்பிற்காக ஆளானீர்கள் என்றால் நீங்கள் எங்கு போய் நியாயம் கேட்பீர்கள்? படைப்பாளி தன்னளவில் சுருங்கிக் கொண்டே இருக்கிறார். தமிழ் சமூகம் என்னை பொறுத்த வரைக்கும் 20-25 வருடங்களில் உள்ளூர நொறுங்கி சிதைந்திருக்கிறது. பல பல தளங்களில் அழுகி போக தொடங்கியிருக்கிறது என்று கூட நான் சொல்வேன். ஆனால் அந்த அழுகலை சந்திப்பதற்கு எப்படி ஒரு சமூகத்திற்கு துணிச்சல் இல்லையோ அதே போல படைப்பாளிகளுக்கும் அந்த துணிச்சல் இல்லாத ஒரு சூழல் நிலவுவதை நான் பார்க்கிறேன். ஓரடி எடுத்து வைக்கிறோம், இரண்டடி எடுத்து வைக்கிறோம். யாருக்கும் ரொம்ப அதிகமாக அவருடைய மனம் புண்பட்டு விடாமல் இருப்பது எப்படி என்று பார்க்க வேண்டியிருக்கு. இதெல்லாம் எது சொன்னாலும் யாருக்காவது மனம் புண்பட்டு விடும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் மனம் புண்படாத எழுத்துக்களை எவ்வளவுதான் எழுதுவது என்று தெரியவில்லை. எழுத்து என்பது மனதை புண்படுத்துவதற்காகத்தான் எழுதப்படுகிறது. நீ இதுவரைக்கும் யாராக இருக்கிறாயோ அதை புண்படுத்துவதற்காக தான் எழுத்து. புண்படுத்தாவிட்டால் அது எதற்கு அந்த இலக்கியம்? உலகத்தின் மகத்தான இலக்கியங்கள் அனைத்துமே ஒரு ஒட்டுமொத்த கலாச்சாரத்தை கூட புண்படுத்தி இருக்கிறது, மதங்களை புண்படுத்தி இருக்கிறது, நம்பிக்கைகளை புண்படுத்தி இருக்கிறது. ஆனால் யாரையாவது நம்மால் புண்படுத்த முடிகிறதா? இதோட வாழ்க்கையில் தோல்வி ஏதாவது இருக்க முடியுமா?
அப்படி பார்க்கிற போது, ஏனென்றால் புண்படுவதாக சொல்பவர்கள் யாரும் புண்படுவதே இல்லை. மாறாக அவர்கள் இதையெல்லாம் தடுத்து நிறுத்த விரும்புகிறார்கள். காலம் தன்னை நோக்கி முன்னோக்கி சென்று விட்டதை, அந்த முன்னோக்கி சென்று விட்ட காலத்தின் எச்சங்களாக அவர்கள் இருந்த போதும் கூட ஒரு ஹிப்போக்ரசி. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பண்பாட்டை உடையவர், ஒரு பெரிய மரபை உடையவர், எங்களுக்கு இன்னும் ஒரு பெரிய விழுமியங்கள் இருக்கின்றன என்றெல்லாம் ஒரு போலி பகட்டு ஆடையை அணிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சமூகம். எழுத்தாளன் தான் முதல் சுதந்திரமாக சிந்திக்க ஆரம்பிக்கிறார். எழுத்தாளன் தான் ஒரு சமூகத்தினுடைய மாறுதல்களை, உடைவுகளை, சிதைவுகளை பேச ஆரம்பிக்கிறார். ஆனால் ஒரு எல்லையோடு அவனுடைய சுதந்திரம் தடுத்து நிறுத்தப்படுகிறது. அது வெளிப்படையாக நிகழ்வதில்லை, மானசீகமாக நடக்கிறது, மனதளவில் நடக்கிறது. நாம் தமிழ்ச் சமூகம் தனிமனித உறவுகளிலும் பண்பாட்டு உறவுகளிலும் சமூக உறவுகளிலும் குடும்ப உறவுகளிலும் அடைந்திருக்கக்கூடிய மாற்றங்கள் ஒவ்வொரு இன்றைய தலைமுறை தம்மளவில் எவ்வளவு தூரம் அவை இதுவரைக்கும் எந்த தலைமுறைக்கும் கிடைக்காத பல்வேறு அனுபவங்களுடைய குழப்பங்களோடு ஒரு புதிய யூனிவர்ஸ், ஒரு உலகத்தை படைத்துக் கொண்டிருக்கிறார். தமிழில் மிக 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 குறைவாகத்தான் எழுதப்பட்டிருக்கிறது. ஏன் குறைவாக எழுதப்பட்டிருக்கின்றன என்றால், நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன் என்பதை சொல்வதற்கான ஸ்பேஸ் இங்கே இல்லை. நான் அதை சுருக்குகிறேன், நான் அதை அலங்கரிக்கிறேன். அதனுடைய மேலோட்டமான சில ஒரு மறைமுகமான ஒரு மொழியை நான் அதற்குள் உருவாக்குறேன். இப்போ இந்த மேஜிக் ரியலிசம் பற்றியெல்லாம் சொல்கிறப்ப சொல்லுவாங்க, அதாவது இந்த மேஜிக் ரியலிசம்லாம் வந்து ஒரு குழப்பமாக இருக்கிறக்காக எழுதப்படலை, இங்கே இராணுவ ஒடுக்குமுறைக்கு பயந்து அதை வேற ஒரு தளத்தில் வைத்து எழுதினார்கள் என்று. தமிழில் கூட அது அப்படித்தான் நான் பார்க்கிறேன். எங்கள் கவிதையில் இருக்கக்கூடிய மறைமுகமான குறிப்புகள், படிமங்கள், உருவகங்கள், இது எல்லாமே எது நடந்ததோ அதை இன்னும் கூட நாங்கள் உக்கிரமாக சொல்ல வேண்டியிருக்கிறது. சொல்ல முடியாத ஒரு சூழல் இங்கு இருக்கிறது. இந்த சூழலை நாம் கடக்காமல் அல்லது இந்த சூழல் மாறாமல் தமிழ் சமூகம் அடைந்திருக்கக்கூடிய பிரம்மாண்டமான மாற்றங்கள் எழுதக்கூடிய தமிழ் வந்த நாவல்களை, 20 வருடத்தில் வந்த நாவல்களை எடுத்துக்கொண்டு விவாதி, சிறுகதைகளை எடுத்துக்கொண்டு விவாதிக்கும். இன்னும் சொல்ல போனால் ஓரளவுக்கு இந்த கவிதைகள் தான் கடந்திருக்கின்றன என்று கூட நான் சொல்வேன். இந்த கலாச்சாரத்தை எதிர்கொள்வதில், இந்த மாற்றங்களை எதிர்கொள்வதில் யாருமே எழுதவில்லையா என்றால் எழுதியிருக்கிறார்கள். ஆனால் எழுதப்பட்டவை மிக மிக குறைவு. எழுத முடியாததற்கு காரணம் எழுத்தாளர்கள் உள்ள ஒரு சூழல். இன்னொன்று, சுதந்திரத்தை யார் உருவாக்குவது? எழுத்தாளன் தான் உருவாக்க வேண்டும். அந்த சுதந்திரத்தை எந்த சமூகத்திலையும் யாரும் எழுத்தாளனுக்கு கொடுத்தது கிடையாது. எழுதி எழுதி எழுதித்தான் ஒரு பண்பாட்டில் ஒரு எழுத்தாளன் அதற்கான விலைகளை கொடுத்து அந்த சுதந்திரத்தை உருவாக்கி இருக்கிறான். அப்படி பார்க்கிற போது நண்பர்களே, நம்மள் இருக்கக்கூடிய சவால் என்பது எதை எழுத வேண்டும் என்கிற பட்டியல் அல்ல.
எதையும் எழுதுவதற்கான ஒரு சூழல், ஒரு ஸ்பேஸ், ஒரு களம். அதை நாம் உருவாக்குவதற்கு அரசியல் தளத்தில் போராட வேண்டியிருக்கிறது, பண்பாட்டு தளத்தில் போராட வேண்டியிருக்கிறது, மொழித்தளத்தில் போராட வேண்டியிருக்கிறது, கல்வி தளத்தில் போராட வேண்டியிருக்கிறது. நாம் ஒடுக்கப்படுகிறோம் என்கிற உணர்வே இல்லாமல் தான் நிறைய நேரங்களில் நாம் எழுதி கொண்டிருக்கிறோம். நான் எழுதுகிற போது ஒரு கணினியின் முன்னாலோ மொபைல் முன்னாலோ உட்கார்ந்து வரிகளை நான் கோர்க்கிற போது நான் ஏதோ நினைத்துக் கொள்கிறேன், நான் மிகவும் சுதந்திரமாக இருக்கிறேன், நான் நினைத்ததெல்லாம் எழுதுகிறேன் என்று போய் முதலில் நான் எழுத உட்கார்கிற போது எதை எழுத வேண்டும் என்பதல்ல, எழுத வந்ததில் எதையெல்லாம் எழுதக்கூடாது என்பதைத்தான் முதலில் முடிவு செய்கிறேன். இரண்டாவது, எனக்கு ஆபத்தில்லாத வரிகளை எப்படி எழுதுவது என்று யோசிக்கிறேன். மூன்றாவதாக, என்னை ஒரு கொடூரமானவனாகவோ வக்கிரமானவனாகவோ நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக நான் அறிந்த எளிய உண்மைகளை கூட நான் சொல்லாமல் விட்டு விடுகிறேன். நான் எப்படி எழுதுவது? என் காலத்தினுடைய பிரச்சனைகளை எழுதப்பட வேண்டியது என்று நான் நம்புகிறவர்களை எப்படி எழுதுவது? நீங்கள் தான் சொல்ல வேண்டும். நன்றி, வணக்கம்.